வணக்கம், இது உங்கள் ரமேஷ். இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு education ரிலேட்டடாக ஒரு இஷ்யூ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதழியல் துறை முதுநிலை பட்டய படிப்பு, the post graduate diploma in journalism. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இது எல்லா யூனிவர்சிட்டிலையுமே இருக்குது. போஸ்ட் கிராஜுவேட், யூஜி, பிஜி இதெல்லாம் யூனிவர்சிட்டிலையுமே இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது. இது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னா 27/7/2025. எப்போ முடியுது அப்படின்னா 3/8/2025ஓட லாஸ்ட் நாள் முடியுது. இது நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். யாருக்கெல்லாம் வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னா, ஜேர்னலிசம் விரும்புகிற ஆட்கள், செய்தி ரிலேட்டடாக இருக்கிறது, பிரிண்டிங், டிவியில் ஒர்க் பண்ண விரும்புகிறவங்க, ரேடியோ ஜாக்கியார் போக விரும்புகிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, நிறைய தனியார் தொலைக்காட்சிகள் வந்து நாங்கள் சொல்லித்தரோம் வாங்க சேர்ந்துக்கோங்க, இதில் சேர்ந்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான விஷயங்களை ஆசை காட்டுற விஷயங்கள்லாம் அதில் நிறைய இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சென்னை கல்வி நிறுவனமே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இது என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயமே இதில் இருக்கிறது என்ன அப்படின்னா, மும்மொழி கொள்கை இல்லை, மும்மொழி வாயிலாக இல்லை, இரு மொழியில நீங்கள் படிக்கலாம். தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டுலையுமே அவங்க டீச் பண்ணுறாங்க. நான் சொன்னது printing, TV, radio, then multimedia, இது ரிலேட்டடாகவே அவங்க ஃபுல்லாக சிலபஸ் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ கேமரா ஹேண்டிலிங்லேருந்து ஒரு நியூஸ் எப்படி எழுதுறதுன்றதுலேருந்து எல்லாமே அவங்க ஃபுல்லாக சொல்லி கொடுத்துட்றாங்க. இது மிகச்சிறந்த வாய்ப்பு. இதை மாணவர்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளணும். இது வெளியூர் மாணவர்களுக்கு மிக குறைந்த ஹாஸ்டல் தான் இருக்குது. இதை பயன்படுத்தி பல வகையில் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இதில் இருக்கிற இணையதள முகவரிக்கு நீங்கள் போய் அப்ளை பண்ணுங்கள். இது குறைந்த நாட்கள் தான் இருக்குது. இதை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.